அமைதியான காட்டில் பறவைகள் இனிமையாக கூவுகின்றன. ஒரு சோம்பேறி கரடி மரத்தடியில் படுத்துக்கொண்டு, ஆஹா, இன்னும் கொஞ்சம் தூங்க வேண்டும் என கூறுகிறது. அதன் அருகில் ஒரு புத்திசாலி முயல் மகிழ்ச்சியுடன் தனது நிலத்தை உழுது விதைகளை விதைக்கிறது. இன்னும் சில நாட்களில் நம்ம வீட்டில் காய்கறி வரப்போகிறது என சொல்ல, கரடி சிரித்துக்கொண்டு, எதற்கு இவ்வளவு உழைப்பு, பழங்கள் தானே விழப்போகிறது என கேலி செய்கிறது. முயல் சிரித்துக்கொண்டு, ஆனா விழுந்த பழங்கள் எல்லாம் உனக்கு போதாது கரடி என கூற, சில நாட்கள் கழித்து ஒரு பெரிய புயல் காடு முழுக்க வீசுகிறது. கரடியின் பழங்கள் பறந்து போக முயல் தனது வீட்டுக்குள் பாதுகாப்பாக இருக்கிறது. மறுநாள் பசியுடன் கரடி முயலின் வீட்டிற்கு வந்து உதவி கேட்கிறது. முயல் அன்புடன் காய்கறி கொடுத்து, இங்க வாங்க கரடி, இதோ சாப்பிடுங்க என்றது. நன்றியுடன் கரடி, இனி நான் கூட உழைப்பேன். முயல் சிரித்துக்கொண்டு, அப்போதான் வாழ்வு இனிமையாக இருக்கும் கரடி என சொல்கிறது. அந்த நாள் முதல் கரடியும் முயலும் சேர்ந்து உழைத்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். பாருங்க குழந்தைகளா, உழைத்தால் மட்டுமே நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும்.